மோசேயினுடைய குடும்பத்தை குறித்து இன்றைக்கு உங்களோடு கூட பேசி உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். இந்த மோசேயை குறித்து பெரிய விளக்கம் உங்களுக்கு தேவையில்லை என்று நினைக்கிறேன். ஆண்டவரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டவர் இந்த மோசே. இருபது லட்சம் ஜனங்களுக்கு தலைவனாய் ஆண்டவர் அங்கீகரித்தவர் ஒரு மோசே. ஆண்டவரிடத்திலிருந்து இந்த ஊழியம் எனக்கு வேண்டாம் என்று சொன்ன போதிலும் ஆண்டவர் வலுக்கட்டாயமா இந்த ஊழியத்தை நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி அவனுடைய கையிலே ஏற்படுத்தி ஆண்டவர் பயன்படுத்தினார். பொதுவாக உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷங்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மனுஷனுடைய வெற்றிக்கு பின்பாக யாரோ ஒருத்தர் பின்னாடி இருக்கிறாங்க. ஒரு மனுஷனுடைய வெற்றிக்கு பின்பாக அந்த மனிதன் அல்ல, அந்த மனிதனுக்கு தகுந்தது போல அந்த மனிதனோடு கூட இருக்கிற ஏதோ ஒரு நபரும் காரணம். பொதுவாக ஒரு ஒரு சாதனையாளராக இருக்கிற ஒரு ஒரு கணவனார், அவனுக்கு பின்பாக ஒரு ஒரு மனைவி, அவர்கள் வந்து ஒரு வெற்றியாளருக்கு வந்து ஒரு மிக உறுதுணை அப்படின்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் உண்மையாகவே சில நேரங்களிலே வந்து ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு பின்பாக இருக்கிற ஒரு நபர் சரியான ஆளாய் அமையாவிட்டால் அந்த மனிதனாலே பீஸ்ஃபுல்லாக ஒரு வெற்றியை அடைய முடியாது. நிறைய தடுமாற்றங்கள் வரும். சில ஊழியத்தை செய்கிற மனிதர்கள் இன்னும் உலக வேலையில இருக்கிற சில வெற்றியாளர்களுக்கு பின்பாக ஒரு விதத்தில் குடும்பத்தில் இருக்கிற சில நபர்கள் வந்து புரிந்து கொள்ளாமல் அவர்களை ஒரு விதத்திலே உருவாக்குகிறார்கள், இன்னொரு விதத்திலே ஒரு விதத்திலே அவர்களை காப்பாற்றுகிறார்கள். அப்படிதான் நான் சொல்லுவேன். ஒரு விதத்துல அவர்களை உருவாக்குறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை வரும், அப்போ உரு உருவாக்குறார்கள், இன்னொரு விதத்துல காப்பாற்றுகிறார்கள். அப்போ இந்த மோசையினுடைய வாழ்க்கையிலே இருபது லட்சம் ஜனங்களை அவன் நடத்துவதற்கு அவனுடைய குடும்ப வாழ்க்கை, இல்லைனாலும் அவனுடைய மனைவி வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட், இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய தூணா அவர் இருக்கல அப்படின்னா கண்டிப்பாக அவ்வளவு தூரம் அவனால வெற்றியாய் அந்த ஊழியத்தை செஞ்சு முடிச்சிருக்க முடியாது அப்படின்னு தான் நான் நம்புறேன். அப்போ அந்த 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 மோசையினுடைய மனைவியை குறித்து வேதம் சொல்லும் போது அவளுடைய பெயர் சிப்போராள். அவர்களை குறித்து நிறைய பேர் ஆண்டவருடைய சமூகத்தில் வாக்குவாதம் கூட பண்றாங்க. அவங்க நல்லவங்க இல்லை, அவங்க வந்து ஒரு சாபமான சன்னதி, என்னென்னமோ சொல்றாங்க. ஆனால் ஆண்டவர் வந்து அதை குறித்து எதுவுமே பேசலை. ஆண்டவர் வந்து அந்நிய நாட்டினுடைய பொண் அப்படின்னு எல்லாம் ஆண்டவர் சொல்லலை. எப்படி மோசேயை ஏற்றுக்கொண்டாரோ அதே போல சிப்போராளையும் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இன்றைக்கு இங்கே இங்கே ஒரு வெற்றியுள்ள ஒரு குடும்பத்தை நடத்தின, ஒரு வெற்றியுள்ள குடும்பத்திற்கு பின்னணியிலே இருந்து செயல்பட்ட இந்த சிப்போராளை குறித்து தான் இன்றைக்கு உங்களோடு கூட நான் பேசுவதற்கு நான் வாஞ்சிக்கிறேன். ஒரு வெற்றியுள்ள ஒரு குடும்பத்திற்கு பின்னணியிலே நிற்கிற ஒரு நபர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு வெற்றியுள்ள குடும்பத்திற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூட இதில் கற்றுக்கொள்ளலாம். இந்த சிப்போராளை குறித்து நிறைய காரியங்களை நாம் வேதத்துல வந்து படிக்க வேண்டியது நிறைய இருக்கு. ஆனா என்னுடைய இருதயத்திலே இந்த சிப்போராளுடைய வாழ்க்கையில தொட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க மிகப்பெரிய ஒரு தியாகி. இந்த சிப்போராள் ஒரு மிகப்பெரிய தியாகி என்று சொல்லுவேன் நான். இதற்கு பல வசனங்களை வந்து நான் அடிக்கடி வேதத்திலிருந்து எடுத்து திருச்சபையில் உள்ள மக்கள் உங்களுக்கும் நான் நிறைய விசை நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு ஆவியானவர் என்னமோ இந்த வார்த்தையை வந்து என்னுடைய இருதயத்தில் வைத்ததுனால் இன்றைக்கு உங்களோடு கூட பேச நினைக்கிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, மோசே அவ்வளோ பெரிய ஊழியத்தை செய்கிறதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த சிப்போராளுடைய தியாகம்தான் ஒரு விதத்தில் காரணமாக இருந்தது. இவளுடைய தியாகத்தை பொறுத்த அளவில் முதல்ல ஆரம்பத்திலே ஆரம்பிக்குது. மோசே வந்து ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் ஆண்டவர் வழியிலே அவனை கொல்ல பார்க்கும்போது இவள் வந்து தன்னுடைய இரத்த சம்பந்தமாய் உடன்படிக்கப்பட்ட கணவனார் என்று சொல்லி அந்த கணவனாரை அந்த இடத்துல காப்பாற்றினாள். அந்த இடத்துல காப்பாற்றப்படாவிட்டால் மோசே அவ்வளவு பெரிய ஊழியத்தை செய்ய முடியாது. சோ மோசேயினுடைய ஊழியத்துல மிகப்பெரிய பங்கு யாருக்கு இருக்கு அப்படின்னா இந்த சிப்போராளுக்கு கண்டிப்பா இருக்குது. சிப்போராள் மறைந்திருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம், வெளியரங்கமா ஆண்டவர் இந்த சிப்போராளை காமிக்காம இருக்கலாம், மோசே யாருக்கு முன்னாடி இந்த சிப்போராளை குறித்து சொல்லாம இருக்கலாம். நான் இருபது லட்சம் ஜனங்களை நடத்துறதுக்கு இந்த அம்மா தான் காரணம், இவங்களால தான் நான் இப்படி ஊழியம் செய்யறேன் அப்படின்னு ஒருவேளை மோசே சொல்லாதவராய் இருந்தாலும் உண்மை என்ன அப்படின்னா அந்த ஊழியத்தினுடைய வெற்றிக்கு இந்த சிப்போராள் மிகப்பெரிய காரணம். இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய உயர்வுக்கு, இந்த குடும்பத்தை கட்டி காப்பதற்கு ஒருவேளை நீங்க தாறுமாறான வழியில நடந்திருந்தா, நீங்க சரியற்றவர்களா இல்லாதிருந்தா உங்க குடும்பம் இதுக்கு முன்னாடி சிதறி இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை நிறைய உங்க வாழ்க்கையில வந்திருக்கலாம். ஆனா நீங்க உங்க குடும்பத்தை கட்டுறதற்கு பெரிய பாடுபட்டு இருக்கலாம். நீங்கள் மறைந்திருந்து உங்க குடும்பத்தை அழகா நீங்க கட்டிட்டு வந்திருக்கலாம். இன்றைக்கு உங்க பிள்ளைகள், இன்றைக்கு உங்களுடைய கணவனார், இன்னைக்கு உங்க மனைவி இந்த அளவுக்கு இருக்கிறதற்கு காரணம் உங்களால இருக்கலாம். ஆனா உங்களை யாரும் என்கரேஜ் பண்ணல, உங்களை யாரும் தட்டி கொடுக்கல, இவங்களால தான் இந்த குடும்பம் கட்டப்பட்டிருக்குது, இந்த அம்மாவுடைய ஜெபந்தான், இல்லைன்னா இந்த ஐயாவுடைய தியாகம் தான் அப்படின்னு யாருமே சொல்லாவிட்டாலும் நீங்கள் அதை குறித்து கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களால் உங்களுடைய குடும்பம் கட்டப்பட்டிருக்கிறதற்காக ஆண்டவருக்கு நான் ஸ்தோத்திரம் பண்றேன். மோசேக்கு பரலோகத்துல பலன் இருக்குமே ஆனால் சிப்போராளுக்கும் கண்டிப்பாக பரலோகத்துல பலன் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அந்த இருபது லட்சம் ஜனங்களை நடத்துறதனுடைய பலனை ஆண்டவர் மோசேக்கு கொடுத்தது போல சிப்போராளுக்கும் கண்டிப்பாக கர்த்தர் தருவார் என்று விசுவாசிக்கிறேன். அந்த தேவனாகிய கர்த்தர் தான் இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கும் சொல்லுகிறார், உங்க குடும்பத்தை இவ்வளவு தூரம் நடத்தி வந்ததை குறித்து யாரும் ஒருவேளை யாரும் ஒருவேளை உங்கள் மற்றவரிடத்துல உங்களை குறித்த சாட்சி சொல்லாவிட்டாலும் ஆண்டவர் அதற்குரிய பெரிய பலனை உங்களுக்கு தர வல்லவராயிருக்கிறார். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சிப்போராளுடைய வாழ்க்கையிலே அவர்கள் அந்த மோசேயை காப்பாற்றினது மட்டுமல்ல, இந்த சிப்போராளுடைய சிப்போராளுடைய தியாகம் தான் இந்த மோசேயை பெரிய ஊழியக்காரனாய் மாற்றினது. நீங்கள் வேதத்தில் வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, யாத்ராகம புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தை நாம் எடுப்போமே ஆனால், யாத்ராகமம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நான் வாசிக்கும் போது, இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், பார்வோன் அந்த காரியத்தை கேள்விப்பட்ட போது மோசேயை கொலை செய்ய வகை தேடினான். மோசே பார்வோனிடத்திலிருந்து தப்பி ஓடி மீதியான் தேசத்திலே போய் தங்கி ஒரு துறவண்டையிலே உட்கார்ந்திருந்தான். மீதியான் தேசத்து ஆசாரியனுக்கு ஏழு குமாரத்திகள் இருந்தார்கள். அவர்கள் தங்கள் தகப்பனுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டும்படி அங்கே வந்து தண்ணீர் மொண்டு தொட்டிகளை நிரப்பினார்கள். அப்பொழுது மேய்ப்பர்கள் வந்து அவர்களை துரத்தினார்கள். மோசே எழுந்திருந்து அவர்களுக்கு துணை நின்று அவர்களுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினார். அவர்கள் தங்கள் தகப்பனாகிய ரெகுவேலிடத்திற்கு வந்தபோது அவன், நீங்கள் இவ்வளவு நீங்கள் இன்று இத்தனை சீக்கிரமாய் வந்தது என்ன என்று கேட்டான். அதற்கு அவர்கள், எகிப்தியன் ஒருவன் மேய்ப்பனின் கைக்கு எங்களை தப்புவித்து எங்களுக்கு தண்ணீர் மொண்டு கொடுத்து ஆடுகளுக்கும் தண்ணீர் காட்டினான் என்றார்கள். அப்பொழுது அவன் தன் குமாரத்திகளை பார்த்து, அவன் எங்கே? அந்த மனிதனை நீங்கள் என் எங்கே விட்டு வந்தது என்ன? போஜனம் பண்ணும்படிக்கு அவனை அழைத்து வாருங்கள் என்றான். மோசே அந்த மனிதனிடத்தில் தங்கி இருந்திருக்க சம்மதித்தான். அவன் சிப்போராள் என்னும் தன் குமாரத்தியை மோசேக்கு கொடுத்தான். அவள் தன் குமாரனை அவள் ஒரு குமாரனை பெற்றாள். நான் அந்நிய தேசத்தில் பரதேசியாய் இருக்கிறேன் என்று சொல்லி அவனுக்கு கெர்ஷோம் என்று பெயரிட்டார். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சிப்போராளுடைய வாழ்க்கையிலே இருக்கிற ஒரு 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 முதல் ஒரு ஒரு முதல் தியாகத்தை குறித்து வேதம் இந்த இடத்துல சொல்லுது. இந்த மோசே வந்து மீதியான் தேசத்திற்கு இப்பொழுது வருகிறான், துரத்தப்பட்டு வருகிறான். துறவண்டையிலே அவங்க பார்க்குறாங்க. உடனே வந்து அவனை எங்கே விட்டுட்டு வந்தீங்களா நம்ம எத்ரோ கேட்குறாரு. இல்லை, கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். உடனே சாப்பாடு கொடுத்து தன்னுடைய மூத்த தன்னுடைய மூத்த மகளை அவர்களுக்கு அவர்களுக்கு வந்து திருமணம் செய்து வைக்கிறார். இப்போ மூத்த மகளை திருமணம் செய்து வைக்கிறாரு. திருமணம் செய்து வைத்து ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்த உடனேயே அவன் அந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறான்னு நீங்கள் வேதத்தில் வாசிக்கும் போது, அவள் ஒரு குமாரனை பெற்றாள். உடனே நான் அந்நிய தேசத்தில் பரதேசியாய் இருக்கிறேன் என்று சொல்லி அவனுக்கு கெர்ஷோம் என்று பெயரிட்டான். மோசே தன்னுடைய மூத்த பையனுக்கு என்ன பேர் வைக்கிறான்னா, நான் அந்நிய தேசத்தில் பரதேசியாய் இருக்கிறேன். சோ அவன் ஒரு குடும்பத்தோட சேர்ந்தாச்சு, ஒரு ஒரு குடும்பத்துல உள்ள ஒரு பெண்ணை திருமணம் செய்தாச்சு, இப்போ ஒரு குழந்தையும் பிறந்துருச்சு. ஆனா அவன் அந்த இடத்துல என்ன என்ன இது பண்றான் அப்படின்னா, நான் பரதேசியாய் இருக்கிற இடத்துல எனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. எனக்கு வந்து ஃபுல்லாக வந்து எனக்கு என்னுடைய வாழ்க்கை வந்து சரியாகலை, நான் இன்னும் சந்தோஷமா இல்லை. ஆனால் உண்மையிலே வந்து மோசே வந்த சிச்சுவேஷன் வேற. அவன் வளர்ந்த வளர்ப்பு, அவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் எல்லாம் வித்தியாசமானது தான். அவன் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டது தான். ஆனால் ஒரு குடும்பத்தோட சேர்ந்ததற்கு பிற்பாடாவது அவன் வந்து இந்த குடும்பத்தில் வந்ததுக்கு அப்புறம் நான் பரவாயில்ல, இந்த குடும்பத்தில் வந்ததுக்கு அப்புறம் நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன் அப்படின்னு எதுவுமே சொல்லாம, இங்க நான் என்னவா இருக்கிறேன் அப்படின்னா, நான் பரதேசியா இருக்கிறேன். நீங்கள் அந்த வசனத்தை வாசிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நீங்க அவன் ஒரு குமாரனை பெற்று நான் அந்நிய தேசத்தில் பரதேசியா இருக்கிறேன். இது என்னுடைய வீடு இல்லை, நான் இங்க பரதேசியை போல் இருப்பேன். ஸோ நான் என்ன சொல்றேன்னா, திருப்தி அடையாத வார்த்தை, திருப்தி அடையாத வார்த்தை. இன்னைக்கு உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், இங்க இருக்கிற நிறைய பேர் இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்க குடும்பத்துல இருக்கிற நிறைய பேர் நீங்க எதுக்கு ரொம்ப கவலைப்படுறீங்க அப்படின்னா, உங்களால திருப்தி அடையாததுனால உங்களுக்கு நிறைய பேருக்கு வருத்தம் இருக்கா இல்லையா? சரி, நான் இவ்வளோ தியாகம் பண்றேன், நான் இவ்வளோ பண்றேன், நான் கஷ்டப்படுறேன், ஆனா எங்க கணவனாரை என்னை திருப்திப்படுத்த முடியலையே, என் மனைவியை திருப்திப்படுத்த முடியலையே, என் பிள்ளைங்களை திருப்திப்படுத்த முடியலையே. உங்க உங்களை இவ்வளவு செய்தும் நிறைய பேர் உங்களை பார்த்து என்ன பண்றாங்கன்னா திருப்தி இல்லாம தான் பேசுறாங்க, திருப்தியே இல்லை. இதே சிச்சுவேஷன் யாருக்கு வருதுன்னா, இந்த இந்த சிப்போராளுக்கு இதே சிச்சுவேஷன் தான். மோசேயை அவர்கள் ஆதரித்தார்கள், அவருக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு, அவருக்கு ஒரு வேலை கொடுத்தாச்சு, அவர்கிட்ட ஒரு குழந்தையும் பிறந்தாச்சு. ஆனா அவன் என்ன சொல்றான்னா, நான் பரதேசியா இருக்கேன்றான். நீங்கள் இதே இதை வந்து யோசேப்பினுடைய வாழ்க்கையை வாசித்து பார்ப்பீர்களானால் அவன் சொல்றான், நானும் இதே மாதிரி அந்நிய தேசத்துல தான் இருக்கிறேன், ஆனா ஆண்டவர் வந்து என் வருத்தம் யாவையும் மறக்கும்படி பண்ணினார் என்று சொல்லி பிள்ளைக்கு பேர் வைக்கிறான் பாருங்க. நான் இப்போ ஒரு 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 காலத்துல நான் வருத்தமா இருந்தேன், ஆனா நான் இப்போ கல்யாணம் பண்ணியாச்சு, எனக்கு இப்போ குழந்தை வந்துருச்சு, நான் வருத்தமே இல்லை, எனக்கு எல்லா வருத்தத்தையும் மறக்க பண்ணார். ஆனா அதே விதத்துல மோசே என்ன சொல்றான் அப்படின்னா, நான் இந்த தேசத்துல என்னவா இருக்கேன்னா, அந்நிய தேசத்துல, இது ஏன் தேசம் இல்லை, அந்நிய தேசத்துல பரதேசியா இருக்கிறேன்னு சொல்லி அவனுக்கு கெர்ஷோம்னு பேர் வச்சான்.
ஸோ மோசையினுடைய வாயில திருப்தியான வார்த்தை இல்லை. ஆனா அந்த திருப்தியான வார்த்தை இல்லாமல் இருந்த போதிலும் அதையும் தன்னுடைய மனதில் ஏற்றுக்கொண்டு அவரோடு கூட தன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே வெற்றியாக வாழ்ந்தவர்கள் தான் இந்த சிப்போராள். ஸோ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்க எல்லாருக்குமே பெரிய தியாகம் கண்டிப்பாக அவசியம். ஒரு குடும்பத்தில் வந்து தியாகம்தான் ஒரு குடும்பத்தை கட்டும். தியாகம் இல்லாமல் ஒரு குடும்ப வாழ்க்கை நீங்கள் கட்ட முடியாது. கணவனாருக்கு தியாகம் வேண்டும், மனைவிக்கு தியாகம் வேண்டும். தியாகம் இல்லாத யாரும் குடும்ப வாழ்க்கையை வெற்றியாய் வாழவே முடியாது. ஆனால் அந்த தியாகம் நம்பர் ஒன், முதலாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு ஒரு குடும்பத்தில் என்ன தியாகம் வேணும் என்றால், நம்மை குறித்து அவர்கள் திருப்தி அடையாவிட்டாலும் நீங்க செய்கிறதையோ நீங்கள் பண்றதையோ நீங்க குறைக்காம இருக்கிற தியாகம் உங்களுக்கு வேணும். நம்ம நிறைய நேரத்தில் அவருக்கு தான் வந்து திருப்தியே இல்லையே, அவங்களுக்கு அவளுக்கு தான் திருப்தியே இல்லையே, நான் எதுக்கு செய்யணும், நான் எதுக்கு இந்த வீட்டில் பண்ணுவேன், நான் பண்ண மாட்டேன், இவரை திருப்தி அடைய பண்ணவே முடியாது, இவங்களை மட்டும் திருப்தி அடைய செய்யவே முடியாது, ஐயோ என் ரத்தத்தை முழுக்க உறிஞ்சு கொடுத்தாலும் இந்த மனுஷன் திருப்தி ஆக மாட்டான், என் பணத்தை மொத்தத்தையும் கொடுத்தாலும் இவ திருப்தி ஆக மாட்டான், அப்படி இன்னி நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்ற எண்ணத்துல இந்த ஜெபத்துல இருக்கிற யாராவது இருக்கிறீர்களா? ஆனால் சிப்போராளை குறித்து வேதம் சொல்லுது, ஒரு வெற்றியுள்ள ஒரு குடும்பத்தை, ஒரு வெற்றியுள்ள தலைவனை இந்த சிப்போராள் கட்டி எழுப்பினாள். அதற்கு பின்னணியிலிருந்து செயல்பட்டாள். அவளுடைய தியாகம் என்ன அப்படின்னா, தன்னை குறித்து திருப்தி அடையாவிட்டாள். உண்மைதான், என் கணவனார் பெரிய இடத்துல இருந்து வந்தவர் தானே, அவருக்கு அப்படிதான் இருக்கும், சரி பரவாயில்ல, நம்ம இன்னும் பெஸ்ட்டாக அவருக்கு எவ்வளோ ஆறுதல் செய்ய முடியுமோ அந்த எண்ணத்தோடு தியாகம் பண்ணதுனால தன்னுடைய கணவனார் பெரிய ஊழியத்தை செய்தார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்று இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஃபேமிலி ஃபாஸ்டிங் பிரேயருடைய கடைசி நாள் இன்றைக்கு நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்லுகிறேன், நீங்கள் அநேகம் பேர் தியாகம் பண்ணிக்கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் உங்க தியாகம் எப்படி இருக்கும்னு தெரியுமா? உங்க தியாகத்தை நீங்க எதுக்கு விட்டுறக்கூடாதுன்னு சொன்னா, உங்களை குறித்து நிறைய பேருக்கு திருப்தி இல்லாம வாழ்க்கை வாழலாம். பாஸ்டர், திருப்தி இல்லாத ஒரு குடும்பத்துல நான் வாழ்றேன், நீங்க எனக்காக தான் இந்த வார்த்தையை பேசுறீங்க, எதை செஞ்சாலும் திருப்தி இல்லை, எதை பண்ணினாலும் திருப்தி இல்லை, நான் என் குடும்பத்துல எப்படி வாழ்றதுன்னு கேட்டா, குடும்பத்துல சிலர் அப்படித்தான் இருப்பார்கள். ஆனால் தியாகம் பண்றதற்கு ஒப்பு கொடுத்த நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, திருப்தி இருக்கோ இல்லையோ, நான் முடிஞ்சதை பெஸ்டா என் குடும்பத்திற்கு செய்வேன்னு வாக்கு கொடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறதற்கு வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா.